ஒரு மாணவர் தனது ஜென் ஆசிரியரிடம், மாஸ்டர், நான் கடினமாக உழைக்கிறேன். ஆனால் என்னிடம் செல்வம் இல்லை. நான் எப்படி செழிப்பை காண்பது என்று விளக்குங்கள் என்றார். ஆசிரியர் நிலத்தை காட்டி இங்கே தோண்டவும் என்றார். மாணவர் குழப்பமடைந்தார். ஆனால் அவரின் அறிவுறுத்தலின்படி தோண்ட ஆரம்பித்தார். பல மணிநேரம் தோண்டிய பிறகு மண்ணுக்கு அடியில் தங்கப் பானை ஒன்று புதைந்து கிடப்பதைக் கண்டார். சற்றே திடுக்கிட்டு ஆசிரியரை பார்த்தார். ஆசிரியர் புன்னகையுடன், நீங்கள் தேடும் செல்வம் பெரும்பாலும் உங்கள் கால்களுக்கு கீழேயே இருக்கும். உங்களிடம் ஏற்கனவே உள்ளவற்றில் கவனம் செலுத்துங்கள். அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார். தனது முயற்சிகள் புத்திசாலித்தனமாக இயக்கப்பட்டால், அவர் கவனிக்காத பொக்கிஷங்களை வெளிப்படுத்த முடியும் என்பதை மாணவர் உணர்ந்தார். நண்பர்களே, நம்மிடம் உள்ளவற்றில் கவனம் செலுத்துங்கள். உண்மையான செல்வம் நம்முடைய தற்போதைய வளங்கள் மற்றும் முயற்சிகளில் மட்டுமே உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட்டால், நாம் தேடும் பொக்கிஷம் நம்மை வந்தடையும்.